நான் திரும்ப திரும்ப இந்த வழிபாட்டுக்கும் விரதத்துக்கும் ஏன் வரேன்னா, நம் செய்த கர்மாக்களை நம் தான் கரைக்கணும், குறைக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு பண்ணோம்னா குறையாது. நம்ம விரதம் இருக்கும்போதும் நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கும் தேடி தேடி போகும்போதும் தான் அதோடைய கர்மாக்கள் கரையும், குறையும்.
ம்.
சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு திருவோண விரதம். திருவோண விரதம் சந்திரனுடைய விரதம். சந்திரன் அதான் சொன்னேன், சந்திரன் வந்து நமக்கு மனோகாரகர் முக்கியம் முக்கியம் முக்கியம். மனம் தெளிவா இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காதனால் திருவோணம் நட்சத்திரம் மாதத்துல ஒரு முறை வரும். அன்னைக்கு நம்ம திருவோண விரதம் இருக்கலாம். அன்னைக்கு விரதம் இருக்கும்போது பெருமாளையும் திருப்திப்படுத்தினதா இருக்கும், சந்திரனையும் திருப்திப்படுத்தினதா இருக்கும் நம்ம விரதம் மேற்கொள்ளும் போது. திருவோணம் வந்து சந் நமக்கு பெருமாளோடைய நட்சத்திரம். ஸோ நமக்கு செல்வ வளம் கூடும். அதுவும் திருவோணம் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ஏகாதசி திதியும் இணைந்து வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் அபூர்வம். அந்த மாதிரி நாள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கேலண்டரில் பார்த்து இருக்கீங்கன்னா அந்த மாதிரி நாளை விடாதீங்க, விரதம் இருங்க, சகலமும் கிடைக்கும்.